மடநெஞ்சால் குறைவில்லா மகள் தாய் செய்து ஒரு பேய்ச்சி விடநஞ்ச முலை சுவைத்த மிகுஞானச் சிறுகுழவி படநாகத்தனை கிடந்த பருவரைத்தோள் பரம்பொருடன் நெடுமாயன் கவராத நிறைவினால் குறைவிலமே என்று பாடுகிறார். கம்சனால் ஏவப்பட்ட பூதனை என்னும் ராட்சசி தனது உள்ளத்திலே மிகுந்த பகைமை இருந்த போதிலும் அதையெல்லாம் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கிருஷ்ணன் தாய்ப்பால் பருகும்போது யசோதை பிராட்டிக்கு பிறக்கும் பரிவைப் போல தன் நெஞ்சத்திலும் நெகிழ்வை பரிபூரணமாக உண்டு பண்ணிக்கொண்டு நல்ல பெண் உருவத்தோடு இரவிலே திருவாய்ப்பாடிக்கு வந்தாள். வஞ்சனையே வடிவாக வந்த அந்த பூதனை என்ற பேய் உயிரை விடும்படி கொடிய விஷம் தடவி அவள் முலையை உறிஞ்சி உண்டவனும் சிறு குழந்தை ஆயினும் எல்லாம் அறிந்த சர்வஜ சிசு, அதனாலே மிக்க ஞானத்தை உடையவனும் அந்த சர்வேசரன் தனது திருமேனியில் சாய்ந்துள்ளதால் ஏற்பட்ட மகிழ்ச்சியால் மலர்ந்த பணங்களை கொண்ட ஆதிசேஷ நாகமாகிற படுக்கையிலே சயனிப்பவனும் இப்படி திரு அனந்தாழ்வான் முதலான அடியார்களுடன் கூடின மகிழ்ச்சியால் பெரிய மலை போல பருத்து வளர்ந்த தோள்களை உடையவனும் புருஷோத்தமனாக பிரசித்தி பெற்றவனும் எல்லை கடந்த ஆச்சரிய குணச்சேஷிதங்களை உடையவனுமான அந்த எம்பெருமான் வீற்றிருந்து ஏழுலகு பதிகத்திலே வந்து என்னோடு கூடின பிறகு அந்த ஆதிசேஷ படுக்கை மீது கூட ஏறாமல் இருந்தவன் இப்போது என்னை ஒதுக்குகிறானே, அவன் தானாகவே வந்து திருவுளம் பற்றி என்னோடு கலப்பான் என்று எண்ணி இதுவரை அடக்கத்தோடு இருந்தேன். ஆனால் அவனே அதை விரும்பாத போது பெண்மைக்கே உரியதான அந்த அடக்கத்தை அவன் விஷயத்திலே இனி விட்டு தொலைக்க வேண்டியதுதான் போலும் என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.